மண்ணுக்குள் புதைந்து கிடக்கும் 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய அரண்மனைகள். கங்கையை வென்ற ராஜேந்திரனின் நீர்மயமான வெற்றி தூண். காஷ்மீர் மன்னனால் வணங்கப்பட்ட gangai konda cholapuram. சோழர் தலைநகரின் பிரம்மாண்ட சரித்திரம்.
மண் பேசும் சரித்திரம்.
கிபி 1023 கங்கையை வென்ற ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற மாநகரை உருவாக்கியது பற்றிய முதல் குறிப்பு கிபி 1027 பதிவான கல்வெட்டில் கிடைக்கிறது. இந்த மாபெரும் கலைப்பெட்டகத்தை உருவாக்கிய ராஜேந்திர சோழனின் நேரடி கல்வெட்டு இந்த கோவிலில் இல்லை என்பதும், கிபி 1036 ஆண்டை சேர்ந்த எசாலம் செப்பேடுதான் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் ஆலயம் பற்றிய முதல் குறிப்பாகவும், ராஜேந்திர சோழன்தான் இந்த ஆலயத்தை கட்டினார் என்பதற்கு ஆதாரமாகவும் விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் பொறிக்கப்பட்டிருக்கும் கல்வெட்டுகளில் ராஜேந்திர சோழனின் மூன்றாவது மகன் வீரராஜேந்திரனின் கல்வெட்டுதான் மிக பழமையான கல்வெட்டு என்பதையெல்லாம் நாம் முன்பே பேசியிருக்கிறோம். இந்த நிலையில்தான் ராஜேந்திர சோழனையும் அவனது இந்த கலை படைப்பையும் தூரதேசத்து மன்னர்கள் எப்படி மதித்தார்கள் என்பதற்கு அடையாளமாகவும் ஒரு கல்வெட்டு இருக்கிறது. காஷ்மீரை ஆண்ட மன்னன் ஒருவனை பற்றிய கல்வெட்டு.
சோழ மன்னர்களுடைய கல்வெட்டுகள் தவிர வேற்று மன்னர்கள், அதாவது காஷ்மீர் போன்ற பகுதியில், இன்றைய காஷ்மீர் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய மன்னர்கள்லாம் கூட இந்த கோயிலை வந்து ஆச்சரியத்தோடு பார்த்ததாகவும் அதற்கு ஆதாரமாக சில கல்வெட்டுகள் இருப்பதாக கூட சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா?
உண்மைதான், நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. அதாவது வட இந்தியாவில் கன்னோசி அல்லது கனோஜ் என்று சொல்வார்கள். அது காஷ்மீர தேசத்து பிரதேசத்தில் அமைந்திருந்த ஒரு நாடு. அந்த கன்னோசி நாட்டை ஆட்சி செய்த வம்சத்தினர் காகட வம்சம் என்று சொல்வார்கள். அந்த வம்சத்தைச் சேர்ந்த சந்திரதேவன் என்கின்ற ஒரு மன்னன் அங்கிருந்து புறப்பட்டு நம்முடைய சோழ மன்னர்களோடு கொண்டிருந்த நட்பு உறவின் காரணமாக, அன்பின் காரணமாக இந்த தலைநகரத்துக்கு வந்திருக்கிறார். கிபி 1111 முதலாம் குலோத்துங்க சோழனுடைய 41வது ஆண்டில் அந்த மன்னர் இங்கே வருகை தந்து இந்த இறைவனை வணங்கி சோழ மன்னர்களோடு அளவலாவி அவர்களோடு தன்னுடைய அன்பையும் நட்பையும் வெளிப்படுத்துவதற்கு சான்றாக அவர் ஒரு கல்வெட்டையும் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். அது முற்றிலும் வடமொழியில் எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு. அந்த மன்னருடைய குலப்பெயர், அவருடைய முன்னோர்களுடைய பெயரெல்லாம் எழுதி தன்னுடைய பெயரும் அதில் சந்திரதேவன் என்கின்ற தன்னுடைய பெயரையும் பொறித்துள்ளார். காஷ்மீர தேசத்து வழிபாடுகளில் முக்கியமானது சூரிய வழிபாடு. ஏன்னா பனி படர்ந்த பிரதேசம் என்பதனால் சூரியனை வழிபடுகிறார்கள். அந்த மன்னருடைய வருகையால் தமிழ்நாட்டிலே சூரியனுக்கு என தனியாக கோயில் கட்டுகின்ற ஒரு கலை மரபு கூட வந்ததாக கோயில் கலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள்.
இந்த ஆலயத்தில் சோழ மன்னர்களின் ஆட்சிக்கால கல்வெட்டு மட்டுமல்லாமல் பாண்டிய மன்னர்களின் கல்வெட்டுகளும் காண கிடைக்கின்றன. அவற்றில் ஆலய முகப்பில் உள்ள நுழைவாயில் தூணில் மீன் இலச்சினையுடன் பொறிக்கப்பட்ட பாண்டியர் கால கல்வெட்டு காண கிடைக்கிறது.
ஸோ இது வந்து சோழ பேரரசன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட ஒரு கோவில். ஆனால் இந்த கோவிலுடைய முகப்புலி, அதாவது ராஜகோபுரத்தினுடைய வாசல்லே பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அது பாண்டியர்களுடைய சின்னம் தான் மீன் சின்னம்னு வரலாற்றில் வந்து அறிய கிடைக்குது. இப்போ சோழ பேரரசனுடைய கோயிலில் எப்படி இந்த பாண்டியருடைய சின்னம் வந்தது?
இந்த ஊரும் சரி, இந்த சோழ பேரரசும் சரி, 1279 வரை சோழர்களுடைய தலைநகரமாகத்தான் இருந்தது. ஆனால் இங்கே மீன் சின்னம் பொறித்திருக்கின்ற காரணம் பற்றி நாம் ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது இரண்டு காரணங்கள் தெளிவாக தெரிகிறது. பாண்டிய மன்னன் இங்கு படையெடுத்து வந்து இந்த நகரத்தை கைப்பற்றியிருக்க வேண்டும். தன்னுடைய வெற்றி சின்னமாக தன்னுடைய இரட்டை கயல் என்று சொல்லப்படுகின்ற இந்த மீன் சின்னத்தை பொறித்திருக்கிறான். இது போன்ற மீன் சின்னம் அவனால் நமக்கு அருகில் இருக்கின்ற ஜம்புகேஸ்வரர் கோயில், திருவானை கோயில் ராஜகோபுரத்தில் இருக்கிறது. 1218 முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழ நாட்டின் மீது படையெடுத்து அழித்தான் என்கின்ற செய்தி அவனுடைய மெய்கீர்த்தியில் இருக்கிறது. எனவே இது அவனால் பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லது 1279 எழுதப்பட்ட முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனுடைய கல்வெட்டு தெளிவாக சொல்லுகிறது, நாம் சோழ மண்டலத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் எழுந்தருளி இருக்க நம்முடைய ஆட்டை பிறந்த நாளில் நட்சத்திரத்தில் பூஜை நடத்துவதற்கு திருக்கோளக்குடி கோவிலுக்கு அவன் நிபந்தம் கொடுத்துள்ளான். அவன் இங்கே முகாமிட்டு இருந்திருக்கிறான் என்பதை தெளிவாக அந்த கல்வெட்டு சொல்லுகிறது. அதே மற்றொரு கல்வெட்டு 1305 அவன் மீண்டும் இந்த தலைநகரத்துக்கு எழுந்தருளி இருந்து இங்கே முகாமிட்டிருந்தான் என்ற செய்தி சொல்லுகிறது. எனவே இரண்டு பாண்டிய மன்னர்கள் இங்கு வந்ததற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
இந்த கல்வெட்டில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு?
இந்த கல்வெட்டு பெரும்பகுதி சிதைந்து விட்டது. பொதுவாக பாண்டிய மன்னன் மாறவர்மன் குலசேகரனுடைய வெற்றிகளை சொல்லுகின்ற கல்வெட்டுகளும் சுந்தரபாண்டியனுடைய வெற்றிகளை சொல்லுகின்ற பாடல் கல்வெட்டுகளும் நமக்கு நிறைய கிடைக்கிறது. திருவெள்ளறை, திருவானைக்கா, சிதம்பரம் கோயில்களில் அவன் எழுதிய பல கல்வெட்டுகள் உள்ளன. இந்த கல்வெட்டு சிதைந்து போயிருக்கின்ற காரணத்தினால் இது சுந்தரபாண்டியனுடையதா அல்லது அவனோடு சோழ மண்டலத்தில் படையெடுத்து வந்த விக்ரம பாண்டியனுடையதா அவனுக்கு பின்னால் வந்த முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியனுடையதா என்பதை தெளிவாக நம்மால் அறிய முடியவில்லை. கிடைத்திருக்கின்ற பகுதியை இப்பொழுது ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு பணியை ஆராய்ச்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பாண்டியர்களுக்கு பிறகு விஜயநகர பேரரசின் கட்டுப்பாட்டில் இப்பகுதி இருந்திருக்கிறது என்பதை அவர்களது காலகட்டத்து அடையாளங்கள் காட்டுகின்றன. இவற்றில் கருவறைக்கு முன்பகுதியில் உள்ள மண்டபத் தூண்கள் முக்கியமானவை.
இப்போ நாம் பார்க்குற இந்த மகா மண்டபம் விஜயநகர நாயக்கர் கால கலைப்பாணியில் கட்டப்பட்டது. மண்டபம் ஏற்கனவே சோழர் காலத்தில் இருந்த போதிலும் கூட உள்ளே இருக்கிற தூண்கள் இப்போ நாம் பார்க்கிற இந்த வரிசையாக நிறுத்தப்பட்டு சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தூண்கள் முழுக்க முழுக்க நாயக்கர் கால கலைப்பாணி. ஏன்னா விஜயநகர காலத்தில் இந்த பகுதி அவர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்ததுன்றதுக்கு இந்த கோவிலேயே விஜயநகர மன்னர்களுடைய 6 கல்வெட்டுகள் இருக்கின்றன. அதே போல் அவர்களின் கீழ் சிற்றரசர்களாக இருந்த உடையார்பாளையம் பாளையக்காரர்களுடைய கல்வெட்டு நமக்கு இங்கே இருக்குது. அதனால் அவர்களுடைய காலத்தில் இந்த மகாமண்டப தூண்கள் அழகாக கட்டப்பட்டுள்ளன. அதனால் சோழருக்கு பிறகு வந்த ஒரு கலைப்பாணி இங்கே சேர்ந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
இப்படி பல்வேறு அடையாளங்களின் கீழிருந்த இந்த பகுதி சோழர் காலத்தில் சுமார் 250 ஆண்டு காலம் தலைநகராக வீற்றிருந்தது. அப்போது இந்த பகுதி எப்படி இருந்தது என்பதை ஆய்வாளர்கள் சொல்லும் போது வியப்பு அதிகரிக்கிறது.
தஞ்சையில் இருந்த தலைநகரத்தை rajendra cholan இந்த இடத்திற்கு வந்து மாற்றி அமைக்கிறான். இப்போ கங்கை கொண்ட சோழபுரமாக இருந்த அந்த தலைநகரத்தினுடைய அமைப்பு மிக பிரம்மாண்டமாக இருந்ததாக சொல்லப்படுது. அந்த அமைப்பு அப்போ எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
உண்மையிலேயே அது நாம் எண்ணி பார்த்து வியக்கின்ற அளவிற்கு மாபெரும் தலைநகரமாகத்தான் இந்த ஊரை அவன் நிர்மாணித்திருக்கின்றான். ஏறத்தாழ நம்முடைய ஆய்வுகளிலிருந்து சுமார் 15-16 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய ஒரு நகரமாக இந்த ஊர் இருந்திருக்கிறது. குறிப்பாக மன்னர்கள் தங்குகின்ற அரண்மனைகள், அந்த அரண்மனைகளை சுற்றி கோட்டைகள், மதில் சுவர்கள், அதே போல் மிகப்பெரிய வீதிகள், பெருந்தெருக்கள், அதே போல் அமைச்சர்கள் மற்றும் படை தளபதிகள் தங்குகின்ற படை வீடுகள், பிறகு அதற்கு பாதுகாப்பு அரண்கள் என்று பல்வேறு அமைப்புகளை கொண்டதாக இந்த நகரம் இருந்ததாக நமக்கு கல்வெட்டுகளில் குறிப்புகள் ஏராளமாக உள்ளன.
மாளிகை மேடு கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சோழ பெருவேந்தர்களின் குடும்பங்கள் தங்கி வாழ்ந்த மாளிகைகளும் அரண்மனைகளும் பூமிக்குள் புதைந்து கிடக்கின்றன. இங்கே நடத்தப்பட்ட அகழாய்வுகளில் அரண்மனைகளின் கட்டடப் பகுதிகள் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றன. கூரை வேயப் பயன்படுத்திய ஓடுகள், கதவுகளில் பொருத்தப்பட்டிருந்த பெரிய பெரிய ஆணிகள், சீன நாட்டு வெளிர் பச்சை நிற பீங்கான் பானை ஓடுகள் போன்றவை கிடைக்கப் பெற்றிருக்கின்றன. சீனாவுக்கும் சோழ நாட்டிற்கும் இடையே இருந்த வணிக மற்றும் அரசியல் உறவுகளை இங்கு கிடைத்த பீங்கான் பானை ஓடுகள் உணர்த்துகின்றன. 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய சோழர் காலத்தின் சிவில் கட்டடக்கலை முறையை இந்த அகழாய்வு வெளிப்படுத்துவதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். பண்டைகால பாபிலோனை நினைவுபடுத்தும் கட்டிட மிச்சங்களாக அயல்நாட்டு அறிஞர்களால் இந்த இடம் புகழப்பட்டிருக்கிறது. கங்கை கொண்ட சோழன் மாளிகை, முடிகொண்ட சோழன் மாளிகை, சோழ கேரளன் திருமாளிகை என்றெல்லாம் அழைக்கப்பட்ட மிகப்பெரிய அரண்மனைகள் இங்கே இருந்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. இந்த அரண்மனைகளிலிருந்து ராஜேந்திர சோழன் உள்ளிட்ட அரசர்கள் பிறப்பித்த அரசாணைகள் பற்றி தஞ்சை பெரிய கோவில் போன்ற இடங்களில் உள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன.
rajendra cholan தன்னுடைய 30ஆம் ஆண்டிலே இந்த முடிகொண்ட சோழன் அரண்மனையிலே தங்கியிருந்து தன்னுடைய குருநாதர் சர்வசிவ பண்டிதர் என்பவருக்கு 2000 கலம் நெல் விளையக்கூடிய நிலத்தை இறைலியாக வழங்கியதாக அவனுடைய கல்வெட்டு நமக்கு தெரிவிக்கிறது. இம்மன்னர் காலத்திலிருந்து அவருக்கு பின்னால் வந்த முதலாம் ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், வீர ராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன் ஆகிய மன்னர்கள் இந்த 3 அரண்மனையிலே மாறி மாறி தங்கியிருந்து பல்வேறு ஆணைகளை வெளியிட்டார்கள் என்ற செய்தி நமக்கு இந்த அரண்மனையுடைய முழு வடிவத்தை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது. இவ்வாறு இருந்த இந்த அரண்மனைகள் காலப்போக்கிலே சோழ பேரரசு வீழ்ந்த பிறகு பல்வேறு படையெடுப்புகளின் காரணமாக அழிந்து போய் மண்மேடாகிவிட்டது. இந்த இடத்தை 1880ஆம் ஆண்டு வாக்கிலே பார்த்த ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர்களுக்கு பாபிலோனை பார்க்கின்ற நினைவு வருகிறது. இங்கே இருக்கின்ற கட்டடங்கள், இடிபாடுகள் எல்லாம் எங்களுக்கு அந்த பழங்கால வரலாற்று சிறப்புடைய ஊரை நினைவுபடுத்துகின்றன என்று தங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அத்தகைய புகழ்மிக்க இந்த இடத்தில்தான் 1980 தமிழ்நாடு அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறை முதன் முதலாக அகழ்வாராய்ச்சி செய்தது. அதன் பிறகு அந்த துறை 81, 82, 85, 87 ஆகிய பல்வேறு காலகட்டங்களிலே மிக பரந்த அளவிலே மிக பெரிய அகழ்வாராய்ச்சி செய்தது.
தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய அரண்மனை கட்டடப்பகுதியில் வெளிக்கொணரப்பட்ட அகழ்வாராய்ச்சி இந்த ஊரில் தான் செய்யப்பட்டது என்பது சிறப்பாகும். இந்த மாளிகை மேடு அமைந்துள்ள பகுதியில்தான் உள்கோட்டை என்கின்ற இந்த ஊரும் இருக்கிறது. இந்த உள்கோட்டை கிராமத்தை சுற்றி இரண்டு மதில்களும் அகழிகளும் இருக்கின்றன. அந்த அகழிகள் குருவகழி என்று இந்த இடத்திற்கு நாம் வருகின்ற வழியிலே நாம் பார்க்க முடியும்.
இந்த மாளிகை மேட்டிற்கு அருகில் தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படும் பழங்கால கலைப்பொருட்கள் காண கிடைக்கின்றன. அவற்றில் கிபி 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டும் ஒன்றாக இருக்கிறது. பராந்தக சோழன் காலத்தைய இந்த கல்வெட்டு தஞ்சையிலிருந்த தலைநகரம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றப்பட்டது என்பதற்கு ஒரு ஆதாரமாக விளங்குகிறது.
தஞ்சாவூரில் வாழ்ந்து கொண்டிருந்த வலஞ்சர் என்னும் 500 வணிக பெருமக்களுக்கு பராந்தக சோழன் பல வணிக சலுகைகளை வழங்கி ஆணையிட்டுள்ளான். அதை பற்றி கூறுகின்ற கல்வெட்டு தற்போது கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அருகில் உள்ள கீழ மாளிகை என்னும் ஊரில் கிடைக்கின்றது. எனவே இதை வைத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது வலஞ்சியர் என்னும் அந்த வணிக பெருமக்கள் ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் குடியேறியுள்ளனர் என்பது தெரிகின்றது. அதேபோல ராஜேந்திர சோழன் தஞ்சை பெருங்கோயிலுக்கு சொந்தமான பல ஊர்களை கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றியுள்ளார் என கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள ஒரு கல்வெட்டு நமக்கு தெரிவிக்கின்றது. குறிப்பாக திருச்சிக்கு அருகில் உள்ள வயலூர், கருப்பூர் உட்பட பல ஊர்களை அவன் தஞ்சை பெருங்கோயிலிலிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றியுள்ளார். அவ்வூர்களிலிருந்து உள்ள நிலங்களிலிருந்து கிடைக்கின்ற வருமானங்கள் அனைத்துமே தற்பொழுது கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள கோயிலுக்கே வந்துள்ளன. இதிலிருந்து அவன் ஒரு புதிய தலைநகரை உருவாக்கி அந்த தலைநகருடைய வளர்ச்சிக்கும் அங்குள்ள அந்த கங்கை கொண்ட சோழருடைய வளர்ச்சிக்கும் பயன்படுத்தியுள்ளார் என்பதை நாம் இச்சான்றுகளின் மூலம் அறிய முடிகின்றது.
இந்த நிலையில்தான் கங்கை வெற்றியில் நீர்மயமான வெற்றி தூண் என்று வர்ணிக்கப்படும் இடத்திற்கு நாம் சென்றோம். ராஜேந்திர சோழனின் கங்கை வெற்றியை பற்றி கலிங்கத்து பரணி உள்ளிட்ட இலக்கிய நூல்களில் குறிப்புகள் வருகின்றன. சிறப்புமிக்க கங்கை வெற்றியின் அடையாளமாக ஒரு பிரம்மாண்டமான ஏரி விரிந்து கிடக்கிறது. சோழகங்கம் என்கிற இந்த நீர்நிலை கங்கை வெற்றியின் அடையாளமாக ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கிபி 1018ஆம் ஆண்டை சேர்ந்த திருவாலங்காடு செப்பேடு இதனை நீர்மயமான வெற்றி தூண் என்று கூறுகிறது. கிபி 1397இல் விஜயநகர மன்னர் வீர விருப்பண்ண உடையார் என்பவர் ஆட்சியின் போது பொறிக்கப்பட்ட கல்வெட்டில் இது பொன்னேரி என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
சோழர்கால கட்டுமானத்தில் இருக்கும் பிறைவடிவ அமைப்பு நீர் மேலாண்மையின் தொழில்நுட்பத்தை பறைசாற்றுவதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள்.
கங்கை ஆற்றிலிருந்து தங்க குடங்களிலே புனிதமான கங்கை நீரை எடுத்துக்கொண்டு வந்து சோழ நாட்டிலே தான் அமைத்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அருகிலே இந்த மாபெரும் ஏரியை ஸ்தாபித்துள்ளார். சோழகங்கம் இதிக்யாத்யா பிரதிதன் நிஜமண்டலே கங்கா ஜலமயம் தேவக வியத்தத்சக என்கின்ற ஸ்லோகத்திலே இந்த திருவாலங்காட்டு செப்பேடு நீர்மயமான வெற்றித்தூண், ஜலமயமான ஜெயஸ்தம்பம் என்று சொல்லுகிறது. அந்த அளவிற்கு புனிதமான இந்த ஏரியை அவன் அமைத்து தன்னுடைய தலைநகத்திற்கு குடித்தண்ணீர் தேவைக்காக இந்த மாபெரும் ஏரியை உருவாக்கியுள்ளான். ஏறத்தாழ 5 கிலோமீட்டர் நீளமுடைய மிகப்பெரிய கரையை கொண்ட இந்த ஏரியானது 850 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்டதாக இருக்கிறது. இந்த பேரரசு அழிந்த பிறகு கங்கை கொண்ட சோழபுரத்தை சுற்றி இருக்கின்ற ஏறத்தாழ 3000 ஏக்கர் நிலங்களுக்கு நீர்ப்பாசனத்திற்கு உதவுகின்ற மாபெரும் ஏரியாக இருக்கிறது. இந்த மதகானது 3 படிநிலைகளை கொண்டதாக பிறை வடிவத்திலே கட்டப்பெற்று இப்பகுதியில் கிடைக்கின்ற உறுதி வாய்ந்த செம்பராங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு பழமை மிக்கதாக இருக்கிறது. பிறை வடிவத்திலே 2 பக்கமும் கட்டடங்களை அமைத்து நடுவிலே 3 மட்டங்களிலே தண்ணீரை வெளியேற்றுகின்ற ஒரு உத்தியை, தொழில்நுட்ப உத்தியை பெற்றிருப்பதாக இதனை அகழாய்வு செய்த அறிஞர் பெருமக்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
இப்படி பெரும் சிறப்புக்குரிய ஆளுகை பகுதியை உருவாக்கிய ராஜேந்திர சோழனின் 1000வது விழா அண்மையில் கொண்டாடப்பட்டிருக்கிறது. ராஜேந்திர சோழன் பிறந்த மாதம் மற்றும் நட்சத்திரம் பற்றிய சர்ச்சைக்குரிய கருத்துக்களும் உலா வருகின்றன.
சர்ச்சைகள் இருப்பது உண்மைதான். ஆனால் கல்வெட்டிலே நமக்கு தெளிவான சான்றுகள் அவருடைய வாயாலேயே ஆணையாக வெளியிடப்பட்ட கல்வெட்டுகளும் நமக்கு இருக்கின்றன. அவர் ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் பிறந்தார் என்பதற்கு அவருடைய கல்வெட்டு நமக்கு திருவாரூர் வீதிவிடங்கர் கோயிலில் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் பிறந்த என்கின்ற வாசகம் வருவதனால் அவர் ஆடி ஆதிரையில் தான் பிறந்தார் என்பது உறுதியாகிறது. ஆனால் அதே சமயம் மார்கழி மாதம் திருவாதிரை நாளில் திருவிழாக்கள் நடத்தப்பட்ட செய்திகள் கல்வெட்டுகளில் உள்ளன.
gangai konda cholapuram ராஜேந்திர சோழனின் வெற்றி சரித்திரத்தை இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் பறைசாற்றிக் கொண்டே இருக்கும் என்பதில் ஐயமில்லை.